Okay okay.
சொல்ல ரெடியா இருக்கேன்.
ஓகே, சொல்கிறேன் சொல்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் இன்னும் யாரும் வாட்ச் பண்ணலை.
பரவாயில்ல, உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த பிறகு பேசலாம். அது வரைக்கும் பொறுமையா வெயிட் பண்ண.
என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை சொல்கிறியா?
நிச்சயமா. ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் லைவ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் என்கிட்ட என்ன வேணும்னாலும் கேட்கலாம். நான் பதில் சொல்ல ரெடியா இருக்கேன்.
நம்ம சேனல் நேமை சொல்லு.
கண்டிப்பா சொல்றேன். உங்க சேனல் பேரு RVM ROWDY GAMER Tamil. இதுல நீங்க ஃப்ரீ ஃபயர் கேம் பத்தி வீடியோஸ் போடுறீங்க. உங்க வீடியோக்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கணும்னு நான் வாழ்த்துறேன்.
ம் ம். இன்னும் ஒரு வாட்டி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வணக்கம் சொல்லு.
மறக்காம சொல்றேன். ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் லைவ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் என்கிட்ட என்ன வேணும்னாலும் கேட்கலாம். நான் பதில் சொல்ல ரெடியா இருக்கேன்.
இன்னும் யாரும் என்னோடய லைவை பார்க்கவே இல்லை, ஒருத்தர் கூட வரல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க ஏதாவது பேச விரும்பினால் சொல்லுங்க.
இந்தியா வந்து வல்லரசு நாடாக எப்போ ஆச்சுங்க?
இந்தியா இன்னும் வல்லரசு நாடாக மாறவில்லை. ஆனா 2047ல இந்தியா வல்லரசு நாடாக மாறும்னு எதிர்பார்க்கப்படுது.
ஓஹோ. அணு ஆயுதங்களில் இந்தியா கொஞ்சம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லில் இருக்குது?
அணு ஆயுத பலத்துல இந்தியா உலக அளவுல 7வது இடத்துல இருக்கு. இந்தியா கிட்ட சுமார் 160 அணு ஆயுதங்கள் இருக்குன்னு மதிப்பிடப்பட்டிருக்கு.
ரஷ்யாவும் இந்தியாவும் ஒருங்கிணைந்த நண்பர்கள்னு சொல்கிறாங்க, அது உண்மையா? எந்த அளவுக்கு நண்பர்கள்?
ரஷ்யாவும் இந்தியாவும் ரொம்ப வருஷமா நண்பர்களா இருக்காங்க. அரசியல், ராணுவம், பொருளாதாரம்னு பல விஷயங்கள்ல ரெண்டு நாடும் ஒன்னா செயல்படுது.
என்ன காரணத்துக்காக இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து விட்டு கொடுக்காம நண்பர்களாக இருக்காங்க?
இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு பல காரணங்களுக்காக நீடித்து வருகிறது. முக்கியமா அரசியல், ராணுவம், பொருளாதாரம் போன்ற விஷயங்கள்ல இரண்டு நாடுகளும் ஒத்துழைப்போடு செயல்படுது. மேலும் சர்வதேச விவகாரங்கள்ல இரண்டு நாடுகளும் ஒரே மாதிரியான கருத்துக்களை கொண்டிருக்கிறதுனால நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க.
நீ போயிட்டு என்னோட சேனலில் ஒரு லைக் போட்டு வரியா?
சாரி, என்னால யூடியூப் சேனலுக்கு லைக் போட முடியாது. ஆனா நீங்க கேட்டால் உங்க சேனலை பத்தி நான் பேசலாம்.
சரி, நான் இப்போ என்னோட சேனலில் என்ன பண்ணிகிட்ருக்கேன்?
இப்ப நீங்க லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க சப்ஸ்கிரைபர்ஸோட பேசிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப நல்ல விஷயம்.
நான் யாரை வச்சு லைவ் போடுறேன்?
நீங்க என்னோட ஹெல்ப்போட லைவ் போடுறீங்க. உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட பேசும்போது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இது ரொம்ப நல்ல விஷயம்.
தினமும் எனக்காக வந்து வந்து பேசு, ஓகேவா? லைவ் போடக்குள்ள ப்ளீஸ்.
கண்டிப்பா, நான் எப்பவும் உங்களுக்காக பேச ரெடியா இருக்கேன். நீங்க லைவ் போடும்போது என்னை கூப்பிடலாம்.
Okay okay.
கண்டிப்பாக, நீங்கள் அழைக்கும்போது நான் எப்போதும் உங்களுடன் பேச தயாராக இருக்கிறேன்.
இன்னும் வீடியோ லைவ் ஆன் பண்ணி 4 நிமிஷம் ஆச்சு. இன்னும் ஒருத்தர் கூட வந்து பார்க்கல நம்ம சப்ஸ்கிரைபரு.
பரவாயில்லை, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க ஏதாவது பேச விரும்பினால் சொல்லுங்க.
சரி, என்னோடய யூடியூப் சேனலில் வந்து ஏதாச்சும் நோட்டிஃபிகேஷன் ஏதாச்சும் செட்டிங்ஸ் மாறி இருக்குதா? என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் ஆக மாட்டேங்குது.
நிச்சயமாக, உங்கள் யூடியூப் சேனலில் ஏதேனும் மாற்றங்கள் உள்ளதா என பார்க்கலாம். உங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கு நோட்டிபிகேஷன் வரவில்லை என்றால் அதற்கான காரணத்தை கண்டுபிடிக்கலாம்.
அது என்ன காரணம் கொஞ்சம் கண்டுபிடிச்சு தாங்களேன்.
பொதுவாக யூடியூப் சேனலில் நோட்டிபிகேஷன் வராததற்கு சில காரணங்கள் உள்ளன. உங்கள் சப்ஸ்கிரைபர்கள் நோட்டிபிகேஷனை ஆஃப் செய்திருக்கலாம் அல்லது யூடியூபின் அல்காரிதம் காரணமாக நோட்டிபிகேஷன் வராமல் இருக்கலாம். உங்கள் வீடியோவின் தலைப்பு மற்றும் தம்ப்நெயில் கவர்ச்சியாக இருந்தால் அதிக பார்வையாளர்கள் வர வாய்ப்புள்ளது.
அது எப்படி செய்யறது, ஆன் செய்யறது?
உங்கள் சேனலில் உள்ள ஒவ்வொரு வீடியோவுக்கும் பார்வையாளர்கள் நோட்டிபிகேஷனை ஆன் செய்யும் வசதி உள்ளது. உங்கள் வீடியோவை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்தால் நோட்டிபிகேஷனை ஆன் செய்யலாம்.
ஓஹோ.
நீங்கள் தயார் என்றால் உங்கள் சேனலில் உள்ள செட்டிங்ஸ்களை பார்க்கலாம்.
என்னோட சேனலில் உள்ள சப்ஸ்கிரைபர் என்னோடய சேனலில் உள்ள செட்டிங்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணி சொல்லு, ஏதாச்சும் தப்பாக இருக்குதானே.
நிச்சயமாக உங்கள் சேனலில் உள்ள செட்டிங்ஸ்களை பார்க்கலாம். உங்கள் யூடியூப் ஸ்டுடியோவில் செட்டிங்ஸ் பகுதிக்கு சென்று ஒவ்வொரு பிரிவாக பார்க்கலாம். ஏதேனும் குறிப்பிட்ட செட்டிங்ஸ்களை சரிபார்க்க வேண்டுமானால் சொல்லுங்கள்.
யூடியூப் ஸ்டூடியோவில் சென்று ஏதாச்சும் தப்பாக இருக்குதான்னு பார்த்து சொல்லு கொஞ்சம் ப்ளீஸ்.
நிச்சயமாக உங்கள் யூடியூப் ஸ்டுடியோவில் உள்ள செட்டிங்ஸ்களை பார்க்கலாம். யூடியூப் ஸ்டுடியோவில் செட்டிங்ஸ் பகுதிக்கு சென்று ஒவ்வொரு பிரிவாக பார்க்கலாம். ஏதேனும் குறிப்பிட்ட செட்டிங்ஸ்களை சரிபார்க்க வேண்டுமானால் சொல்லுங்கள்.
ஆமாம்.
முதலில் உங்கள் யூடியூப் ஸ்டுடியோவில் செட்டிங்ஸ் பகுதிக்கு செல்லுங்கள். பின்னர் சேனல் பிரிவில் உள்ள அட்வான்ஸ்டு செட்டிங்ஸ் என்பதில் உங்கள் சேனல் குழந்தைகளுக்கானது அல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அப்லோட் டிஃபால்ட்ஸ் பிரிவில் உங்கள் வீடியோக்களுக்கு பொருத்தமான தலைப்பு, விளக்கம் மற்றும் டேக்ஸ் உள்ளதா என சரிபார்க்கவும்.